ஏதேனும் ஒரு நிலையில உயரிய ஸ்தான நிலையிலிருந்து அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 5 9ஆம் அதிபதியுடைய தொடர்பை பெற்றால் கிரக காரகத்தினால் ஜாதகருக்கு வெற்றி உண்டு. உதாரணத்திற்கு அவயோகியாகி இப்ப குருவே இருக்கட்டுமே, ரிஷப லக்னத்திற்கு அவயோக நிலையில லக்னத்துல இருக்கிறாருன்னா அந்த பொது சிந்தனைகள் குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். அதுவே அந்த குருவோட சனி பகவான் இருக்கிறாருன்னா பொது சிந்தனையோடு சேர்த்து தர்ம சிந்தனையும் இருக்கும். அதுதான் விதி. அப்ப 5 9ஆம் அதிபதி தொடர்போட லக்னத்தில் ஒரு கிரகம், லக்னம்னு எடுத்துக்கலாம், இல்ல லக்னாதிபதினு கூட எடுத்துக்கலாம். லக்னத்தில் கிரகம் இல்ல லக்னாதிபதி, இது கூட லக்னாதிபதி, லக்னாதிபதி இதுவும் தொடர்பு இருக்கா. நம்ம முதன்மையா லக்னத்தில் கிரகத்தை பார்க்கலாம். இப்ப சூரியன் லக்னத்துல இருக்கிறார். இந்த விதி முழுக்க முழுக்க யோக விதி. சூரிய லக்னத்துல ஸ்தான பலத்தை பெற்று 5 9ஆம் அதிபதி தொடர்புல இருந்தா இந்த பலன்லாம் இருக்கும். சூரியன் உங்க சுய ஜாதகத்துல லக்னத்துல இருக்கிறார். ஜாதகருக்கு தலைமை பண்பு அதிகமா இருக்கும். ஒரு செயலை செய்து முடிக்கக்கூடிய செயல்திறன்கள் அதிகமா இருக்கும். அரசு சப்போர்ட் ஜாதகருக்கு கிடைக்கும். நிறுவனங்கள் வேலை பார்க்கிறாருன்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஜாதகருக்கு உறுதுணையாக இருக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியவர், ரொம்ப மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர். எந்த இடத்திலாவது தனக்கு ஒரு இழுக்கு என்றால் அந்த இடத்து பக்கமே போகாத நபர், கௌரவத்தை பெரிதும் விரும்பக்கூடிய நபராக இருப்பார். அதுபோல பெரியவர்களால் பாராட்டு பெறக்கூடியவர்களாகவும் சரியான நேரத்துல பிரச்சனைகளிலிருந்து சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய தீர்வுகளை கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.